வணக்கம் மக்களே. பொதுவாக நம்ம பெருமாள் கோயிலுக்கு எல்லாமே போயிருப்போம். ஆனால் காட்டுக்குள்ள மலைகளுக்கு இடைப்பட்ட யாருக்குமே தெரியாத பெருமாள் கோயில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெருமாள் கோயில் வந்து எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் theethipalayam என்னும் ஊரில் தாங்க இந்த பெருமாள் கோயில் வந்து இருக்குது. இந்த பெருமாள் கோயிலுக்கு இன்னொரு பேர் தான் வந்து நவில்குட்டை பெருமாள் கோயில் சொல்கிறாங்க. அதாவது இந்த கோயிலை வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் சில பழுதின் காரணமாக என்ன பண்ணிருக்காங்கன்னா மறுபடியும் வந்து புதுப்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த பெருமாள் மலைக்கு நம்ம போகணுன்னா வந்து பஸ்ஸெல்லாம் கிடையாது. நீங்கள் பைக், கார், காரில் மட்டும்தான் வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே பார்க்கிங்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு படிக்கட்டுமே எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து மலைகள் மற்றும் பாறைகளை கடந்து தான் வந்து இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்து போகணும். எந்தவித படிக்கட்டுமே கிடையாது. உங்களுக்கு கோயில் என்ட்ரன்ஸில் மட்டும்தான் ஒரு ஆறு ஏழு படிக்கட்டு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பாறை மற்றும் மலைகள் தான் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து விலங்குகள் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நம்ம இந்த கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை மட்டும்தாங்க கோயிலுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. மற்ற எந்த நாளுமே நம்ம வந்தாலுமே கோயிலுக்குள்ளே போக முடியாது. இந்த கோயில் வந்து யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா வனச்சரகம் அவங்க கட்டுப்பாட்டில் தாங்க வந்து இருக்கு. வனத்துறை தான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து யாருமே வர முடியாது. அதனால தான் வந்து இதான் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாங்கிறதுனால இது வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கோயம்புத்தூரில் இந்த மாதிரி அதிகமாக வந்து ஹிடன் பிளேஸ்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இது சின்ன பெருமாள் கோயில் தான். ஆனால் இந்த பெருமாள் கோயில் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு அந்த ஷெட்டு தெரியுதா? அதுதான் வந்து இந்த பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோயிலில் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. ஒரு வழியாக நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இந்த பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா பெருமாளுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை மட்டும்தாங்க இந்த பெருமாள் கோயிலுக்கு வர முடியும். மற்ற எந்த நாளுமே நீங்கள் வந்தாலுமே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் பெருமாள் கோவில்.
இங்கே உங்களுக்கு சன்னதிகள் இருக்கும், நாக சன்னதி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் சன்னதி ஒன்று இருக்குது. வாங்க நம்ம ஆஞ்சநேயர் சன்னதி கிட்ட போய் பார்க்கலாம். இதுதான் அந்த ஆஞ்சநேயர் சன்னதி. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ஹிடன் டெம்பிளெல்லாம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவ்வளவு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் வந்து யாருக்குமே தெரியவுமே தெரியாது, யாரும் வரவும் மாட்டாங்க. ஏன்னா ரிஸ்க் எடுத்து கோயிலுக்கு இவ்வளோ தூரம்லாம் வர மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே வந்து இங்கே வந்து அதிகமாக வந்து அனிமல்ஸ், வைல்டு அனிமல்ஸ் இருக்கிறதுனால ஸோ நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போவோம். அதனாலவே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து நாங்கள் வந்து போனோம். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த கோயிலை பற்றி தெரியணும், அதுக்காகத்தான். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.